கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 38வது அதிகாரம் 17வது வசனத்தில் வரக்கூடிய ஒரு வார்த்தையை நீங்கள் கேளுங்கள். தேவரீர் என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர். இதுல ஒரு வரக்கூடிய ஒரு பதத்தை பாருங்க. தேவரீர் என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர். அழிவின் குழி அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. நேற்றைய தினத்திலே ஒரு பிரபலமான ஊழியருடைய ஒரு சாட்சியை கேட்டேன். பில்லி கிரகாம் என்பது அவருடைய பெயர். ஆண்டவருக்கென்று வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டவர். ஏதோ ஒரு நெருக்கடி அவருக்கு, ஏதோ ஒரு சூழல், தாங்கண்ணா துயரம். எனவே அவர் என்ன பண்ணினாராம், அந்த வேதனையை போக்குவதற்காக சரி புகை பிடிப்போமே அப்படின்னு சொல்லி ஒரு சிகரெட்டை எடுத்தாராம். அதை பற்ற வைப்பதற்காக வாயில வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்படி எங்கிருந்தோ வந்த ஒரு ஃபுட்பால் பந்து அவர் கையில் இருந்த சிகரெட்டை தள்ளிவிட்டு ஓடியது, தள்ளிவிட்டு ஓடியது. உடனே அவர் தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டார். ஐயோ, இப்படிப்பட்ட நிலையிலே நான் இப்படி ஒரு தவறான முடிவு எடுத்து விட்டேனே. அப்ப இந்த வசனத்துக்கு ஏற்றபடி இருக்கிறது. ஆண்டவர் நம்முடைய ஆத்மாவை நேசிக்கிறாரு. அதனால இப்படி பாவ அழிவிலிருந்து நம்மை விலக்கி காக்கிறார். ஆண்டவருக்கு நம்ம முழுமையா நம்மளை அர்ப்பணிச்சாச்சுன்னா அவராகவே நமக்கு விலக்கி காக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்களால துணிகரமான தவற தைரியமா செய்ய முடியாது. ஆண்டவரே உங்களை விலக்கி காப்பார். ஆண்டவரே உங்களை விலக்கி காப்பார். அதுதான் சில மனிதர்கள்ட்ட உங்களால பேசவே முடியாது. எனினும் ஆண்டவர் அவருடைய அன்பை அவராகவே காட்டுவதற்குரிய பலனை நமக்கு தருவார். நம்முடைய ஆத்துமாவை அழிவிலிருந்து காக்கிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நீர் எங்களை காக்கிறபடியினால்தான் நாங்கள் விழாதபடி நிலைத்திருக்கக்கூடிய கிருபைகளை தருகிறீர். தொடர்ந்து அப்படி நடத்தும், அதற்கு எங்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.